Uh, until the racing season is on, I wouldn't be signing films, and probably between October until uh, until until uh, March, before the racing season commences, I will probably do films. I'll, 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 I'll act in films.
Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா துபாய் ஆட்டோட்ரோம் சர்க்கியூட்டில், ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுத்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா அவரோட ரேசிங் கரியர் அண்ட் அவரோட ப்ரொஃபஷனல் பற்றி சொன்னார். ஸோ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டை பற்றி சொல்லியிருக்காரு. ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பற்றி ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு கைஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் யார் பண்ணுறா என்ன அப்படின்றது நம்ம ஏகேக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ அவர் வாயிலேருந்தே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வேர்ட்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ நம்ம யார்ட்டையுமே போய் கேட்க வேணாம். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை கொடுத்துட்டாரு. பட் டேரக்டர், மியூசிக் டேரக்டர், அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல யாருன்னு சொல்லல. பட் அடுத்த படத்தோட ஷூட்டிங் வந்து நான் போகணும், அக்டோபர்ல ஷூட்டிங் இருக்கு. ஸோ இந்த வருஷம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே நான் வந்து படத்தோட ஒர்க்கில் பிஸியாக இருப்பேன். எல்லா படம் நிறைய படத்தில் வந்து சைன் பண்ணுற வேலைகள்லாம் இருக்குது அப்புறமே சொல்லியிருக்காரு கைஸ். ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டவொடனே நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாப்பியாக இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படம் நடிப்பாரா இல்லையா, இல்லை ரேசிங் கரியருக்குள்ளேயே ஃபுல்லாக போயிடுவாரா அப்படின்ற மாதிரி பயங்கரமான கேள்வி இருந்துச்சு. சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ள வந்துட்டார், அவர் ஃபுல் ஃபிளெஜ்டாக ரேஸ்க்குள்ளே போயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாரு. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு guys இந்த ஒரு நியூஸ் கேட்ட உடனே. அப்போ அக்டோபரில் பார்த்தீங்கன்னா படத்தை சைன் பண்ணிடுவாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், எந்த டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆர்வமாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ நம்பிக்கை கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.